பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. சீடன்: மனதை சஞ்சலத்துக்கு உட்படுத்துவதாக தோன்றும் சம்சாரத்திலிருந்து தப்புவதெப்படி? மனசாந்தியை அடைவதற்கு துறவு ஓர் உறுதியான உபாயமல்லவா? மகரிஷி: சம்சாரம் உன் மனதிலே தான் இருக்கிறது. இதோ உலகமாகிய நான் இருக்கிறேன் என்று உலகம் சொல்வதில்லை. அப்படியாயின் அது உறக்கத்திலும் நீ அதை உணரும்படி இருக்க வேண்டும். ஆனால் உறக்கத்தில் உலகம் இல்லையாதனால் அது நிலையற்றது. நிலையற்றது யதார்த்தமாகாது. யதார்த்தமற்றது ஆத்மாவால் எளிதில் ஒடுக்கப்படும். ஆத்மாவே நிலை பெற்றது. துறவு என்பது அனாத்மாவோடு ஆத்மாவை ஒன்றுபடுத்தாமையே. இப்படி தப்பாக கருதும் அறியாமை அறவே அனாத்மா நசிகிறது. இதுவே உண்மை துறவு. சீடன்: இப்படிப்பட்ட துறவு இல்லாமலும் கருமங்களை பற்றின்றி செய்யக்கூடாதா? மகரிஷி: ஆத்ம ஞானியே உண்மையான கர்மயோகியும் ஆவான். சீடன்: பகவான் துவைத்த தத்துவத்தை கண்டிக்கிறதுண்டா? மகரிஷி: ஆத்மாவை அனாத்மாவோடு ஒன்றுபடுத்தும் போதே துவைத்தம் இருக்கும். ஒன்றுபடுத்தாமையே அத்வைதம்.